மாட்டு உரிமையாளர்கள் மாரியம்மன் கோயில் உரிமை உங்களை பார்வையாளர்கள் யாரும் கொஞ்சம் என்ன ஓரம் நின்னுக்கோங்க. மாடு வந்து இளங்கண்டு எல்லாமே தலையில ஓரம் நின்னுக்கோங்களா. ஆனா இந்த வண்டி வந்து இந்த முதல் பாலத்துல வச்சிருப்பீங்க, பெரிய பாலத்திலேயோ முன்னே.
ம்
ஆனா மாட்டுக்காரன்னு மாட்டை எடியே போட்டுவா நம்ம வந்து நீ
ம்
முதல்ல போய் திருப்பிக்கணும், அப்பதான் நம்ம பேச
டக்குனு மாட்டை போட்டுங்க.
அதை பார்த்துக்கோங்க, அப்பதான் சொல்ல முடியும். அட்வான்ஸா திருப்பி ஒரு ஓரத்துல வச்சுக்கிடணும். டிரைவர் தம்பி, நீங்க முன்னாடி போய் திருப்பி ஒரு ஓரத்துல வச்சுக்கணும். மாடுகளுக்கு இடைஞ்சில்லாம நிப்பாட்டிக்கணும், உங்களுடைய பொறுப்பு.
வண்டி போட்டுனே நீ போய் முன்னாடி திரும்பு, யாரு பத்தி கேட்காத. மாட்டை அணைச்சு தள்ளி போய் சண்டை திரும்ப.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பத்துப்பட்டியா தேனியா காடல்குடியா தேனியா? முதலிடத்தை பிடிப்பதற்கு தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டியா, தேனி மாவட்டம் சந்திரபாலா, காடல்குடி கடுகச்சியம்மன் துணையா? முதலிடத்தை பிடிப்பதற்கு நான்கு ஐந்து ஜோடி காளைகள் பறந்து வந்து கொண்டிருக்கின்ற துரைசாமிபுரம் கோவில் குடவிழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற இரண்டாவது தட்டாஞ்சிட்டு பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு விளைக்கோங்க விளைக்கோங்க, முன்னாடி வண்டி வா, டூ வீலர் வந்துருங்க, டூ வீலர் வந்துருங்க, வந்துருங்க, அட்வான்ஸா வாங்க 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 வாங்க, பறந்து வந்திருக்கு.
மெதுவா மெதுவாடா மெதுவாடா மெதுவா மெதுவா.
கம்பத்துப்பட்டி தினேஷ் பாண்டியா, தேனி மாவட்டம் சந்திரபாலா பறந்து வந்து கொண்டிருக்கிறது. பதினாறு ஜோடி காளைகளில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போட்டி.
வண்டி வண்டி கொஞ்சம் ஓரம் போட்டியா, வண்டி கொஞ்சம் ஓரம் போட்டிக்கோங்க. மாடு வந்துருக்கு, சின்ன கண்டு தலையில கொஞ்சம் ஓரம் போட்டிக்கோங்க. ஆமா
போய் திரும்பி போட்டு திரும்பி போட்டுனேன் போட்டோம்.
அப்புறம்
நல்லா ஓரமா நிறுத்தினேன், ஓரமா நிறுத்தினேன்.
கமிட்டியாளர் ரெண்டு பேரும் இறங்கி நில்லுங்க, மாடு வருது பாருங்க.
முதல் பரிசை பெற்று செல்வது தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? ஆகா, என்ன அருமையா காலம் வருது. என்ன கொஞ்சம் பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க. பார்வையாளர் வந்திருக்கு.
அதான் மெ மெதடா
ஏன்னா மாற்ற கொஞ்சம் கவனம் ஓட்டுங்க. சைடுல போய் வண்டி இருக்கு, மைக் வண்டி இருக்கு, பார்த்து கவனம் ஓட்டுங்க.
போடு போ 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 போ.
பச்சை கொடி, பச்சை கொடி, மாடு சேருங்க, மாடு சேருங்க, பச்சை கொடி மாடு சேருங்க. பச்சை கொடிக்கு போய் மாட்டு மாட்டு சேருங்க, என்ன சேருங்க, பிரிக்காதீங்க. பச்சை கொடியில மாடு பிரிக்க கூடாது. பச்சை கொடியில மாடு பிரிச்சா பரிசு கிடையாது. பச்சை கொடி, பச்சை கொடி.
புரியுதா? நிப்பாட்டுறியா? திருப்பிடுவாங்கண்ணே. ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இல்லை சும்மா ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு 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 நிப்பாட்டுன்னு சொல்கிறேன். தாங்க தாங்க தாங்க. ஆ திருப்பி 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 திருப்பி. அவன் மாடு வந்துடாமடா. எதுக்கு மாடு வந்துச்சா? ஆ ஆ திருப்பு.
கொஞ்சம் விளைக்கோங்க, கொஞ்சம்
ஆ போ போ போ. மாடு வந்து மாடு வந்து போ. எதுக்கு மாடை பார்த்து பிடிக்க? சும்மா போ போ, வரோம் போ. மாடு வருதா? ரொம்ப கடிக்கல. ஆ லெஃப்ட்லேயே வச்சுக்கோ, லெஃப்ட்லேயே வச்சு விட்டு. ஆ ம் இங்கிட்ட இங்கிட்ட ரைட்டில் வை, ரைட்டில் வை, ஃபுல் ரைட்டில். எதுக்கு மாடு இல்லைல்ல? ஏ மெதுவா போட, மெதுவா போ. ஒன்று ரெண்டு விடு.
இல்லையா?
ஆ விட்டு விட்டு விட்டு.
இரண்டாவது சுற்றிலே அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது.
ஏ போ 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 போ.
தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
எதுக்கு சண்டை ஓட்டாங்க?
மாட்டை அரைக்க வேணாம், முதல்ல மாட்டை அரைக்க மாட்டை அரைக்காம ஓட்டுனேன்.
மெதுவா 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 அப்படியே போ, அப்படியே
அவங்க தர்ம பாவட்டலாம்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
முதலாவது தூத்துக்குடி மாவட்டம்.
மேல மேல கடாரமா
மெதுவா. ஆ சரி, நான் சொல்லும் போய் ஏறு. ஆ ஏறாப்பா சரக்குன்னு. ஆஹா கேப்பு கிடைக்குமா?
மேல கடாரமான்னு கேளுங்க.
நீயே ஏறி, நான் சொல்லாமல் ஏறணும்.
தானா ஓட்டுறவங்க ஆளுன்னு தெரியல. யாரு பின்னாடி அடைக்கூடாது, அவங்க பாட்டுக்கு ஓட்டிக்கோ.
ஆ ஏறு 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 ஏறு.
ஓட்டு தேனி மாவட்டமாக இருக்கும் என்று தெரிகிறோம். எல்லாம் புதுசா இருக்காங்க.
ஆ
கடுமையான ஓட்டு, எடுத்த எடுப்பில் இருந்து துப்பாக்கியில் ரவை பாய்ந்தாய் போல் இரண்டு சரியான ஓட்டு. நீ ஏன் இறங்குன?
ஆ மெ மே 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 மெதுவாடா.
அதான் சரி, அதான் சரி. ஓடுங்க ஓடுங்க. உங்க திறமையில அருமையான திறமை, அருமையான திறமை, அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு.
மே மெதுவா மெ மே மே மெதுவா மெதுவாடா தம்பி. ஆ அப்படியே போ போ போ.
விளைக்கோங்க விளைக்கோங்க.
ஆ அந்த ஸ்பீடில் போ, அப்படியே போ.
வீடியோக்காரன் வாங்க, அட்வான்ஸா வாங்க. வீடியோக்காரன் கொஞ்சம் அஞ்சு அட்வான்ஸ் வாங்கிக்கோ, மாடு களையும். ஆமா ஆமா, அருமையா ஓட்டுறேன் மாட்டை, அருமையா ஓட்டுறேன்.
போ, ஓடு ஓடு ஓடு, கொஞ்சம் ஓடிக்க. சென்டரா வச்சுக்க.
ஆட்டோ மாட்டை அரைக்காத, அரைக்காத, மாட்டை அரைக்காத. நம்ம பின்னோட்டு இறங்காத, கொடுத்தா இறங்காத சொல்லியாச்சு.
நான் மாட்டை அடைக்காம ஓட்டுனேன், அடைக்காம ஓட்டுனேன்.
ஆமா, பின்னோட்டு இறங்காதீங்க. ஆமா, கொடுத்தறதுக்கு வந்தாச்சு. இறங்கினா பரிசு கொடுக்க மாட்டோம், பாத்துக்கோங்க. மாட்டை அரைக்காம ஓட்டுங்க. மாட்டை உங்க பெருமை காட்டுறீங்க. அதாவது தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டமா? தம்பி பார்வை கொஞ்சம் ஓரம் பண்ணுங்கப்பா, பார்வை ஓரம் பண்ணிக்கோங்க. மறுபடியும் போட்டு மாட்டை அரைக்காத, மாட்டை அரைக்காத.
மைக் வண்டி போட்டுறேன், போட்டுறேன்.
ஆமா, மாட்டை அரைக்காத. ஆமா, என்ன அருமையா ஒரு காலை. மாட்டை அரைக்காதன்னு ஆட்டை அரைக்காத, மாட்டை அரைக்காத.
போயிரு போயிரு போ போ போ.
மைக்
லெஃப்டில் லெஃப்டில் வீடு வீடு.
கூட போயா, கூட போயா, போட்டு போட்டு மைக் வண்டி போட்டு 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 திரும்ப போட்டு போட்டு போட்டு.
ஏய் ஏய்.
பூஞ்சிட்டுல ஆறு பல்லு கண்டு மட்டும்தான் வெற்றி பெற்ற பல்லுகளை பார்த்துட்டு தான் விடுவோம். தம்பி ஓட்டாலும் சண்டை போடாதீங்க, எங்க இருந்தாலும் வந்து சொல்லுங்க, பாத்துக்கிறோம். காவல்துறை ஐயா அவர்கள் பாத்துக்கிடுவாங்க.
வெற்றி பெற்ற காலையில், அதாவது இரண்டாவது சுற்றில் வெற்றி பெற்ற.